ஒருத்தருடைய பேச்சு திறமையை பற்றி தற்போது உங்களிடம் விளக்கமாக கூற உள்ளேன். பேச்சு திறமை என்பது ஒரு தனித்திறமையாகும். அந்த திறமை எல்லாருக்கும் ஏற்படாது. அப்படிப்பட்ட திறமை யாருக்கு ஏற்படுகிறது என பார்க்கின்ற பொழுது, யார் ஒருவருக்கு சில கிரகங்கள் நல்ல பலமா இருக்குதோ அவங்களுக்கு தான் அந்த பேச்சு திறமை என்பது இருக்கும். எந்த ஒரு ஜாதகருக்கு பொதுவாக கல்விக்காரகன் சொல்லக்கூடிய புதன் ஆட்சி உச்சம் பெறுதோ அவங்களுக்கு பேச்சு திறமையானது மிக மிக சிறப்பாக இருக்கும். இயற்கையிலே புதன் ஒரு ஜாதகத்துல நல்ல பலமாக ஆட்சி உச்சம் பெற்றிருப்பது, அது மட்டும் இல்லாம புதனை குரு பகவான் பார்க்கறது ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான அமைப்பாகும். புதன் ஆட்சி உச்சம் பெற்றிருந்து புதனை குரு பகவான் பார்த்தால் நல்ல அறிவாற்றல், நிறைய விஷயத்தை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு திறமை, தன்னுடைய அறிவாற்றல் காரணமாக மற்றவர்களுக்கு வழி நடத்தக்கூடிய அமைப்புகள்லாம் உண்டாகும். அது போல ரெண்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்தானமாகும். லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் என்பது பேச்சு திறமையை குறிக்கக்கூடிய ஸ்தானமாகும். ரெண்டுல சுபகிரகம் இருந்தால் பேச்சால் மற்றவர்களை வசீகரப்படுத்தக்கூடிய அளவுக்கு திறமைகள் இருக்கும். இயற்கையிலே ஒரு ஜாதகத்துல புதன் நல்ல ஆட்சி உச்ச வீட்டில் இருந்தாலும், புதனை குரு பார்த்தாலும், புதன் வீட்டுல குரு இருந்தாலும், குரு வீட்டுல புதன் இருந்தாலும் அவங்களுக்கு இயற்கையிலே பேச்சு திறமை இருக்கும். அந்த மாதிரி பேச்சு திறமை இருக்கிறவங்க உங்களுக்கு பேச்சால் வாக்கால் சம்பாதிக்கக்கூடிய துறையான ஆசிரியர் பணி, கல்வித்துறை, வழக்கறிஞர் துறை, ஜோதிடத்துறை, அடுத்து பார்த்தீங்கன்றால் ஒரு மற்றவர்களுக்கு ஒரு வழிகாட்டக்கூடிய ஒரு துறைகள்ல இருந்து சாதிக்கக்கூடிய அமைப்புகள், பேசி சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு யோகங்கள் எல்லாம் உண்டாகுது. அதுபோல இந்த கிரகங்களோட ரெண்டாம் அதிபதியோட தொடர்பு இருக்கின்ற பொழுது அவங்க பேச்சால் வாக்கால் சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு அதிர்ஷ்டங்கள்லாம் உண்டாகிறது. எந்த ஒரு ஜாதகத்துல ரெண்டாம் வீட்டுல பாவகிரகங்கள் இருக்கிறதோ அவங்க பேச்சுல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கும். எந்த ஒரு ஜாதகத்துல ரெண்டுல போய் சனி ராகு போன்ற பாவகிரகங்கள் இருக்குதோ, அது போல சந்திரனுக்கு ரெண்டாம் வீட்டுல சனி ராகு போன்ற கேது போன்ற பாவகிரகங்கள் இருக்குதோ அவங்க பேச்சுல ரொம்ப கவனமா இருக்கணும். ஒரு ஜாதகத்துல ரெண்டுல போய் சனி ராகு கேது போன்ற பாவகிரகங்கள் இருந்தாலும், ரெண்டாம் அதிபதி பலகீனமாக இருந்தாலும், புதன் குரு பலம் சற்று குறைவாக இருந்தாலும் அவங்க பேச்சுல ரொம்ப கவனமா இருக்கும். அதிலும் குறிப்பாக ரெண்டுல சனி ராகு இருக்கிறவங்க அதன் தசாபுத்தி நடக்கிற சமயத்துல இவங்க நல்லதா பேசினா கூட மற்றவங்க தப்பா எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படிப்பட்ட அமைப்பு இருக்கிறவங்க அதிகம் பேசாம இருக்கிறது நல்லது. பொதுவா ரெண்டுல சனி ராகு இருக்கிறவங்க பேச்சை குறைத்தால் வீண் பிரச்சனைகளை தவிர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும்.